பட்டு படுத்திருந்தாள்,
பத்து பத்து படுத்திருந்தா பட்டு மெத்தை படுத்திருந்தா
பஞ்ச மட்டையில் படுத்திருந்தாள், பட்டு மட்டையில் தூங்கியிருந்தாள்.
பச்சை மட்டை தாங்கி அடைக்கும், பச்சை மட்டை தாங்கி அடைக்கும்,
பச்சை மட்டை செய்யும் பச்சை மட்டை வாங்கி வரும்.
பச்சை மட்டை தாங்கி அடைக்கும், பச்சை மட்டை தாங்கி அடைக்கும். எட்டு கால் எட்டு கால் நடந்து வரும், ரெண்டு கால் நீட்டி இருக்கும். இந்த தெற்கு கால்களுக்கு பாதம் மட்டும் புரியாது, பாதம் மட்டும் தெரியாது. அப்படிப்பட்ட இந்த உடம்ப வச்சுக்கிட்டு உயிர் இருக்கிற வரைக்கும் அடுத்தவங்களோட பழகி எல்லோரோடும் செத்து போனதுக்கு அப்புறம் ஐயோ அப்படிப்பட்ட உத்தம புண்ணியமா போயிட்டானே போயிட்டானே போயிட்டாரே நல்லவர் போயிட்டாருன்னு நாலு பேர் வாயால வருத்தப்படுற மாதிரி இருந்து வாழணும்.
அப்படி
போயிட்டானா ஏற்கனவே போக வேண்டியவன் தான், எப்பவோ போக வேண்டியவன். என்ன பாடுபடுத்தினான் தெரியுமா இந்த ஊரை? அப்படி பேரை பட்ட பேரை எடுக்கக்கூடாது. இருக்கிற வரலைக்கு அரிச்சந்திர மாதிரி வாழணுங்கிறதுக்காகத்தான் நல்லவர்களாக சேர்ந்து வைத்திருக்கிற இந்த நாடகத்தை. இந்த நாடகத்தை பார்க்கிற அத்தனை பேரும் எப்பேற்பட்ட அல்லப்படுறாரு, அவதிப்படுறாரு. பார்க்கிற தாய்மார்களுக்கெல்லாம் இது ஒரு பாடம். நேத்தி வரைக்கும் புருஷக்காரனை என்ன சொல்லியிருந்தீங்களோ, இன்னைக்கு இந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அழுதை பார்த்துட்டு விரட்டி விட்ட புருஷனை தேடி போய் கண்டுபிடிச்சி வீட்டில் வச்சு ஒரு வாரத்தை கஞ்சி ஊற்றுங்க. ஆமா, அப்படிப்பட்ட இந்த காட்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன்னா பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை தந்து சொன்னாக்கா நாடகலை தான் இந்த மாதிரி சில கருத்தை சொல்ல முடியும். பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து ஒரு பொம்பளைகிட்ட உன் புருஷனை கூட்டு வா குடும்பம் நடத்துன்னு சொன்னாக்கா உன் குடும்பம் என்ன யோசிக்குத அப்படின்னு கேட்கிற காலமா இருக்கு. அப்படி இப்ப தாண்டா எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஊரை பத்தி பேசுறமே, ஏன் பொண்டாட்டி இருக்கல, எனக்கும் கல்யாணத்துக்கு போயிரு தம்பி. ஐயோ என்ன கட்டிக்கிட்ட போது வாயை திறக்கலடா, இந்த மாதிரி உத்தமி கிடைப்பாளான்னு நல்லா ஆசைப்பட்டு தாலி கட்டிட்டேன்டா. ஐயோ நான் வாத்த நான் நான் தாலி கட்டும் போது வாயில அவ ஏதோ உருண்டையை போட்டு இருந்திருக்கான்.
என்ன உருண்டை?
என்ன உருண்டையோ பொண்ணை பெத்தாம கொடுத்துட்டான் போல் இருக்கு. வாயை திறந்தா இது வான குழா அப்படி சொல்லி ஏதோ உருண்டையை போட்ட பிறகு வாயை அந்த உருண்டையை ஆத்திட்டே பேசவே இல்லை.
சரி சரி.
வாயை திறந்தாயே தாலி கட்ட வைக்க நாள் அத்தாங்கிறதுக்கு பதிலா வாடா போடான்னு என்னை பேசுற பேச்சு இருக்க வாழ்க்கையே வெறுத்து போடு போட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆடாடாடா. ஆ
இந்த செருக்கிட்ட எப்படா குடும்பம் நடத்துறது தெரியாம கிடந்து தவிக்கிறேன்.
ஆ
கல்லானால கிழமை புல்லானால புருஷன் அப்படின்னு கொடு கணவனை கையெடுத்து கும்பிடுற இந்த காலத்துல ஏ போடா ஏ புண்ணாக்கு, ஏ போடா அவனை, போடா இவன், என்னடா கேள்வி கேட்கிற, உன்னால என்னடா முடியும், உன்ன என்னால முடிஞ்சதுதான் முடியும், இதுக்காக ஒருத்தனை வாடகைக்கு போட்டா முடியும்?
ஆ சரி. ஆ ஆ ஆ முடியும். சரி.
அதெல்லாம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கிறான்.
ஆ
அவளை எப்படி தெரியுமா நான் நினைச்சிருந்தேன், எப்பேற்பட்டவை எப்படிப்பட்டவன் நினைச்சு அவளை தாலி கட்ட தெரியுமா?
எப்படி? ஆ
பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம். அல்லவன் நினைச்சு உத்தமி நினைச்சு அவ கல்யாண தயத்துல தாலி கட்டிவிட்டேன். அப்படிப்பட்டவனை நான் தாலி கட்டும் போது எப்படி நினைச்சது தெரியுமே? பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம், பாசம்னு நீரரைச்சி ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டுதுங்க, பட்டாலும் குத்தமில்லே பாவம் அந்த பூவுக்கில்லே.
பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ண மூடாதாம் ஈரச்சி ஆசையில நான் வளர்த்த அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா.
பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம், பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதாம், பாசம் என்று நீரரைச்சி ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேலையே முள்ளிருந்து பட்டுதுங்க, பட்டாலும் குத்தமில்லே பாவம் அந்த பூவுக்கில்லே, பாவம் அந்த பூவுக்கில்லே. பட்டு வண்ண ரோஜாவா பார்த்த கண்ணு மூடாதா. காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு ஒன்னாலே.
காத்தி பட்டாலே கரியாதே கற்பூரம் கரைஞ்சது உன் மனசு ஒன்னாலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு ஒன்னாலே. அடி சத்தியமா, அடி சத்தியமா நான் இருப்பதொன்னாலே, உயிர் போனாலும் உன்னாசை போகாது, உயிர் போனாலும் உன்னாசை போகாது. மனக்கல்லாலே ஆனதில்லே கண்ணம்மா, மனக்கல்லாலே ஆனதில்லே கண்ணம்மா. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா. ஓடும் தண்ணீரோ நீ தொட்டா பன்னீரு, உனக்கென ராசாத்தி கண்ணீரு.
ஓடும் தண்ணீரி நீ தொட்டால் கண்ணீரி உனக்கு ராதாச்சி கண்ணீரி.
ஓடும் தண்ணீரும் நீ தொட்ட பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு. உன்னை காத்திருக்க உன்னை காத்திருப்பு கண்ணுக்கு ஒரு கண்ணாக ஒரு நாள் ஒண்ணு எல்லோருக்கும் உண்டாகும், ஒரு நாள் ஒண்ணு எல்லோருக்கும் உண்டாகும். அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும், அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும். பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான், பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான். பாசம் பண்ண நீர் அரைச்சி அசையில நான் வளர்த்தேன், அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டுதுங்க. பட்டாளு குத்தமில்லே பாவம் அந்த பூவுக்கில்லே, பாவம் அந்த பூவுக்கில்லே, பாவம் அந்த பூவுக்கில்லே. நம்பிக்கையோட நான் இருக்கேன். என் நம்பிக்கையை கலைக்க மாட்டான், நம்பிக்கையை குலைக்க மாட்டாங்க. நம்பிக்கையில தான் தாலி கட்டினது. குடும்பம் குடும்பமா இருக்கணும். தனியா நின்று புலம்புனா சரிப்பட்டு வராது. அவளும் வந்திருக்கா. அவளை பத்தி நான் சொன்ன குறைய பத்தி நீங்க பார்க்கணும்னா அவ பேசுற பேச்சு, வீசுற வீச்சு, நடக்கிற நடப்பு, அதை பத்தி அதை பார்த்து புரிஞ்சுங்க. கூப்பிடுறேன்.
கூப்பிடுங்க.
ஆ ஆ ஆ
கூப்பிடியா? நான் பேசி பார்க்கிறேன். பேசி ஒத்து வந்தா உங்களை அனுப்புறேன்.
ஆஹா சரி
அப்படி இல்லைன்னு வச்சுங்க, நான் கொண்டு நான் கொண்டு போயிடுறேன்.
கூப்பிட்டு புரியா தெரியும்டா.
நான் கொண்டு போயிடுறேன்.
இத்தனை பேர் பின்னால குந்திருக்கும் போது நீ மட்டும் முன்னாடி குந்திருந்த பாரு, உன்னை அதுல இருந்தே நான் புரிஞ்சுக்கிட்டேன். இருக்கிற டிக்கெட்ல எது தனக்கு ஏத்துதுங்கிறத பத்தி அப்படியே சைடு பண்ணி அப்படியே சைடு தள்ளிட்டு போடலாம். அதான்டா சங்கத்துல ஆரம்பத்துல ஏகப்பட்ட பொண்ணுவ காலண்டர் போட்டிருந்துச்சு.
சரி.
டான்ஸுக்கு பஞ்சமே இல்லாம இருந்துச்சு மன்னாடி சங்கத்துல.
சரி.
டான்ஸை பத்தி கவலைப்படாம இருந்தோம். ஆல்ரவுண்டரு ஒரு குரூப்பு கிளம்புனானுவோம் உன்ன மாதிரி. கிளம்புன ஒரு வருஷத்திலேயே ஒரு பாதி காலண்டரை காணும், அடுத்தபடியா ஒரு மூ முக்கால்வாசி காலண்டர் காணும். இப்பவும் காலண்டர் கிடக்கு. டான்ஸுக்கார பொண்ணு காலி காலண்டர் இல்லை, அந்த டான்ஸுக்கார பொண்ணோட ஆயா காலண்டர் தான் தொங்குது.
சரி சரி சரி.
ஏண்டா போடா.
நான் இல்லப்பா.
இப்ப நான் என்ன சொல்றேன், பொண்டாட்டியை கூப்பிடணும். எப்படி கூப்பிடுறது? எப்படி கூப்பிடுறது?
அடியேன் தான் கூப்பிடணும்,
எப்படி கூப்பிடுறது?
அடியே
அடியேன் தான் கூப்பிடணும்.
ஏன் தேத்தா குடியில வந்து குந்திருக்கீங்கன்னு இப்பதான் தெரியுது.
ஏன்
பொண்டாட்டியை அடியேன்னு கூப்பிட்டா தான் வரணும், வீட்டுல இருக்க மாட்டேங்கிறீங்க. பொண்டாட்டி போய் ஆடி போடின்னு சொன்னாங்க என்ன அது? பொண்டாட்டி பேரெல்லாம் சொல்லிக்க கூடாதுன்னு என் பொண்டாட்டி சொல்லியிருக்கான். பொண்டாட்டி பேரை சொன்னா புழு பூச்சி சேர்த்து போவாங்களாம்.
ஆம்பளை மட்டும்தான்
அதனால என் பொண்டாட்டி அப்படி கூப்பிடுறதில்ல, அவ ஊரை போட்டு கூப்பிட்டுறேன். ஊரை போட்டு ஏ பட்டு வண்டி அம்மாவுல வருது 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 புயல் வருது வருது
எத்தனை அது யாருடா? ஏன்டா
வந்தவன் பின்னால போய்
அங்க பிரிச்சு எடுக்குது மண்ணாவில.
அந்த ஆனா என் என் பொண்டாட்டி உத்தமி.
இல்லையா இல்லையா? அப்புறம் உத்தமி அப்புறம் இருக்கு வடமட்ட பஸ் ஸ்டாண்ட்ல கருவாடா விற்கிற.
யார் சொன்னது?
உன் பொண்டாட்டி.
சரியா நான் காதுல வாங்கலையே.
இது என்னதான் ஆன
அவன் அவன் வந்து கீரை போண்டா நாலு பவுனு அஞ்சு பவுனு வாங்கி கட்டிப்பான். இந்த கருவாட்டி சரிக்கை நான் கட்டிக்கிட்டு போற இடமெல்லாம் என் மானத்தை வாங்குறான். அதாவது கூப்பிடுறேன், அவளை பத்தி நீங்க பார்த்து பேசுங்க, சொல்லுங்க. ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, தான் பொண்டாட்டி உத்தமின்னு, என் பொண்டாட்டி பத்தினி. ஆமாங்க, அவ இருக்கிற ஊர்ல அவ இருக்க நான் பாரு, அவ இருக்கிற ஊர்ல சொன்னீங்கல்ல சுத்தி மழை பெய்யுதுன்னு, இவ இருக்கிற ஏரியாவில் ஒரு பதினெட்டு கிலோமீட்டருக்கு மழையே வந்த மழையும் வந்த மழை கொட்டை பக்கம் கொல்லை பக்கம் எட்டி பார்த்துச்சு.
எப்படி தங்கிக்கிட்டா?
இவ எந்திரிச்சு படுத்து கிடந்தா தூர்னிக்கு எந்திரிச்சா எங்க போச்சுன்னே தெரியல. அப்பேற்பட்ட பத்தினி வருவாங்க. பாடி பாடி.
அக்கக்கா ஆச்சி மர நீங்க,
அக்கா நீங்க
அக்கக்கா ஆச்சி மர நீங்க, ஏ அம்படையா போன வழி நீங்கள் வீரோ தங்கள் வீரோ. அக்கக்கா ஆச்சி மர நீங்க.
அக்கா ஆட்சி பண்ண நீங்க என் பழைய போன வடவைங்கள் வீரோ தங்கள் வீரோ.
சாராயம் கல்லு குடி பாண்டி, அவ சாராயம் கல்லு குடி பாண்டி, அவ சத்துரங்கள் கண்ட இடஞ்சாதி கடை பாண்டி சாஞ்சி கடை பாண்டி.
அதே கல்லு குடி பாண்டி அவன் சத்தங்க கண்ட இடம் சாஞ்சி கடை பாண்டி சாஞ்சி கடை பாண்டி.
சோத்தாக்கி கொண்டு வர சொன்னா, அவ சோத்தாக்கி கொண்டு வர சொன்னா, அவன் குடிச்சு புட்டு ரோட்டுல தான் கைய விசி நடந்தா கைய விசி நடந்தா. அக்கக்கா ஆச்சி வர நீங்க, ஏ அம்படையா போன வழி நீங்கள் ரிவீரோ தங்கள் ரிவீரோ நீங்கள் ரிவீரோ தங்கள் ரிவீரோ. இதுல பாருங்க, ஐயோ சொல்ல போற வார்த்தையில பாருங்க.
எதில் பார்க்கணும் சொல்லுமா?
ரொம்ப நாளா
அட அட பாத்துக்க.
அண்ணா பாருங்க, என்னத்த பார்த்த என்னத்த பார்த்த?
ஏமா நான் பார்த்துட்டேன் முன்னாடியே முகத்தம்மா.
ஆஹ் அப்படி சொல்லணுண்ணே.
ஆ
உங்களை வந்து கூட பிறந்த பொறப்பா நினைச்சு மனசை விட்டு திறந்து சொல்றேன்.
திறந்து முடிச்சு உக்காந்துட்ட நான் செத்தேன்.
ஏன் அங்க ஒரு ஆள் சிரிச்சுட்டு கிடக்குறாரு, ரெண்டாவது சசியண்ணம் போல இருக்கு.
நிலைமை அப்படி இருக்குமா?
அது மட்டும் இல்லைங்க, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு கருவேப்பிலை கொத்த மாதிரி எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் என்னைய பெத்து எடுத்தாங்க.
ஏன் என்னை வளைச்சிக்கிட்டா?
இல்லைங்க, அவ்வளோ கருவேப்பிலை கொத்த மாதிரி பாசமா பெத்து எடுத்தாங்க.
ஆ பா ஓஹோ யார்ட்ட?
கல்யாணம் பண்ணி யார்கிட்ட கொடுத்துருக்காங்க? ரெண்ட வீணா போன பையல, வெறும் பையல, நாட்டித்த பையல, மானகட்ட பையல, குடியாக்கார பையல, பொம்பளை பிள்ளைன்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற பையல.
அம்மா
ஆ
இருடா. இப்ப இவ்வளவு சொன்னேன், கை என்கிட்ட காட்டினேன்.
ஆமா சரி, என்ன நினைப்பாங்க?
அவங்க என்ன நினைப்பாங்க? நான் தான் உன் புருஷன் போட்டிருக்கு.
அப்படியே இருந்துட்டாலும் கீழ் புள்ளுன்னு தான் இருக்க போகுது.
நான் இல்லையா?
ஏ நீங்க என் புருஷன் சொன்ன யாரும் நம்புவாங்களா? என் புருஷனை பேசுறேங்க, எந்த நேரம் பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டே இருக்காரு, வாயில வச்சா எடுக்க மாட்டேங்கிறாரு.
சொல்லுங்க. ஆ எதா?
சாராயத்தை தாங்க. அது மட்டும் இல்லைங்க, குடிச்சாருன்னு வச்சுக்கோங்க, நின்னா குத்துறாரு, போனா குத்துறாரு, வந்தா குத்துறாரு, இருந்தா குத்துறாரு, இடையில ஓட விட்டு வேற குத்துறாரு.
ஐயோ. ஆ ஆ நீ இடம் திருப்பி திருப்பி காட்டணுமா?
எத்தனை வார்த்தாங்க பின்னாடியே அடிங்க அடிங்கன்னு சொல்ல முடியும்.
ஐயோ ஆஹா.
முதுகெல்லாம் அப்படியே பழுத்து தடிச்சு போயிருச்சு. அந்த மாதிரி குடியக்கார பையங்க. சரி அது போனா போயிட்டு போகுதுன்னு எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கும் பிள்ளை இல்லாம பழனி முருகன் கோயில்ல போய் அதுக்கப்புறம் தாங்க நான் பிறந்திருக்கேன்.
ஆ போட்டோம். ஆ அப்படியா?
ஆமாங்க, பழனி முருகன் கோயில் படி எத்தனை படி?
ஆ அது நூற்றி எட்டு படி இருக்கும்.
நூத்தி எட்டு படி இருக்குமா?
ஆ ஆ
அது மட்டும் இல்லைங்க, எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் மாத்தி மாத்தி ஏறி இருக்காங்க படியில தான்.
எதுல?
எங்க அம்மா ஏறினா எங்க அப்பா ஏறுவாங்க, எங்க அப்பா ஏறினா எங்க அம்மா ஏறுவாங்க.
ஆ ஆ ஓஹோ.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏறினாங்க.
ஏறி
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏறினதுக்கு அப்புறம் நேரா பூசாரி இருக்காரு மேல.
ஆ மேலே புதுசாக தான் இருப்பாரு.
ஆமா, கோயில் மேல பூசாரி இருக்காரு. அந்த பூசாரி மணி எடுத்து ஆட்டினதுனால தாங்க நான் பிறந்திருக்கேன்.
ஆமாம், அவர் பணிய ஆட்டினா.
கோயில் மணிய எடுத்து ஆட்டினதுக்கு அப்புறம் தான் நான் பிறந்திருக்கேன்.
ஆ ஆஹா.
அது மட்டும் இல்லைங்க, சின்ன பிள்ளைங்க நல்லா பாசமா தான் வச்சிருந்தாரு.
அப்புறம் ஆ
இப்ப எல்லாம் பாசமாவே இல்லைங்க.
ஏங்கிற ஆ ஆ
ஐயோ நான் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவர் இருக்கவே மாட்டாரு. நான் சாப்பிட்டாதான் சாப்பிடுவாரு, நான் தூங்குனாதான் தூங்குவாரு, நான் படுத்தாதான் படுப்பாரு.
ஓஹோ. ஆஹா. ஆ ஆ ஆ அப்படி.
அந்த மாதிரி பாசக்காரரு. கடவுளை நினைச்சுக்கிட்டாங்க, கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் நம்ம புருஷனாச்சே, இவ்வளவு பாசமா இருக்காரு.
ஆமாம். ஆ ஆ
நான் பூன்னு கேட்டா போதும், என் கொண்ட நிறைய வெறும் பூவா இருக்குங்க.
கொண்ட நிறையா.
ஆமாங்க, அந்த பூ கடையே கொண்டாந்து வச்சிருவாரு.
அப்புறம் ஆ ஓஹோ.
அந்த மாதிரி அவ்வளவு பாசமா இருந்தாங்க. அந்த மாதிரி இருந்த மனுஷன் இப்பெல்லாம் என்ன ஏற எடுத்தே பார்க்க மாட்டேங்கிறாருங்க.
மனுஷன் அங்க அங்க ஒரு ஆ
இப்ப எல்லாம் ஏற எடுத்தே பார்க்க மாட்டேங்கிறாரு.
ஏன்?
யான்னு தெரியல.
ஆ ஆ தெரியலம்மா, அம்மா கூட தெரியல.
ஆமா, இவ்வளவு நான் பேசுறேனே, நான் யாரு என்னன்னு உங்களுக்கு தெரியுதாங்க? கொஞ்சம் கூட தெரியல. ரொம்ப காத்து வேற அடிக்குதுங்க. இப்ப சொல்ற கேட்டுக்கிறங்க.
சொல்லுங்க.
என்னங்க பொங்க நீங்க என்ன தெரியலையா?
என்னங்க போக நீங்க என்ன தெரியலையா?
என்னங்க பொங்க நீங்க என்ன தெரியலையா? என்ன தெரியலையா? என் முகத்தை பார்க்கலையா? ஏ அந்த முந்த நாள் ராத்திரி வந்து முக்கனை எழுப்பலையா?
ராத்திரி வந்து புத்தனை எடுப்படையா?
முக்கனை எழுப்பலையா? முந்தானைய இழுக்கலையா? ஏ அந்த ஏ அந்த என்ன அந்த என்ன தெரியலையா?
என்னங்க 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 என்ன தெரியலையா?
அம்மாசி பெத்த புள்ள ஐயோ நான் இழைச்சு போனேன். அம்மாசி பெத்த புள்ள ஐயோ நான் இழைச்சு போனேன். ஐயோ நான் இழைச்சு போனேன். எடுத்து வாக்கலையா? ஏ அந்த ஏ அந்த ஏ அந்த என்ன அந்த என்ன தெரியலையா? ஏங்க அப்போ
ஏம்மா உன்னை எழுச்சி
முடிவு பண்ணிட்டேன். தங்குற ஊர்ல வாசு கடை
இல்ல இல்ல அம்மா, உன்னை கட்டி கொடுத்த நீ எப்படி இருந்த?
ஐயாயிரம்.
கட்டி கொடுக்கும் போது அப்படியே சினோண்டு பிள்ளையா இருந்தேன்.
இப்போ எல்லாம் ஒன்னாவே தெரியும், நீ இழைச்சி போடுங்கிற. ஆ
இல்லைங்க, அப்ப நல்லா குண்டா இருந்தேன்னா இப்ப ரொம்ப இழைச்சு போய் சுண்டாக்க பெருசுல ஆயிட்டேன்.
ஒத்து போற இழைச்சிருக்காங்க.
உன்னைய தானே கேட்டேன்.
ஆ
உன்னைய கேட்டா நீ நீ சொல்லாம அங்க என்ன சொல்ற?
சரி. ஆ அப்புறம் ஆ ஆ
அது மட்டும் இல்லைங்க, நல்லா பாசமா இருந்தவரு என்ன நினைச்சாருன்னு தெரியலங்க. அப்படியே வாயில வச்சா எடுக்க மாட்டேங்கிறாரு. எந்த நேரம் பார்த்தாலும் அப்படியே சூத்துல தட்டா மூடி பட்டாருன்னு கிளம்புது.
ஐயோ.
அந்த குடியக்கார பையனோட சேர்ந்துக்கிட்டு குடிச்சுக்கிட்டே கிடக்குறான். ஆமா, நீங்க குடிச்சிருக்கிறீங்களா?
ஆ நான் தொடவ மாட்டோமாலாம்.
இடியாப்பம்.
அடா
நீங்க குடிச்சது கிடையாது. ஆனா நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா?
நான் சாப்பிடுவேன்,
ஆ, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சாப்பிடுவீங்க, குடிக்க மாட்டீங்க.
குடிக்கிறது இல்லை, சாப்பிடுவேன்.
இவரோட சேருங்க, இவரும் குடிக்க மாட்டாரு, அவ்வளவு கரெக்டா இருக்கிறவரு. ஆ, இவர் தான் சத்தியமாக சொல்லியா ஒன்னாக நான் சத்தியம் பண்ணிட்டு இருக்கேன்.
அடே சத்தியமா நிச்சயமா தினையும் குடிப்பேன். ஆ சொல்றேன்.
உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே,
நான் இருக்கேன் உன்னோட தானே, நான் இருக்கேன்.
ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன விரிச்சும், என்னை விட்டு உன்னை விரிச்சும், ஆண்டவன மாடுகிற நாடகம் தானே, உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே. கொண்டு தப்பு நம்ம உருவ பெலையில மாமா கொடி பிடிச்ச உளுந்து கொள்ளையில, ஏ கட்டி பிடிச்ச கரும்பு நாட்டில மாமா கடல் புரிஞ்ச களத்து மேட்டில, ஒத்தையடி பாதையில வழி மறைச்ச செத்த நின்னு பேசுறேன்னு கைய பிடிச்ச, கோபப்பட்டு பேசால நான் நின்னு அடிச்ச, கண்ணிருக்கு அழுவ போது தொடச்சு விட்டேன், மறப்பேனா ஒன்ன என்னாலோ மாமா, உசுரா நான் இருக்க உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன விரிச்சும், என்னை விட்டு ஒன்ன விரிச்சும், அந்த மாடுகிற நாடகம் தானே, உசுரா நான் இருக்க உன் மேலதானே. இருந்தாலும் பரவாயில்லைங்க, என் புருஷன் வர்ற மாதிரி இருக்காரு, கூப்பிடுறேன் பாருங்க.
வாராண்டி வாராண்டி உன் புருஷன் வாராண்டி,
புருஷன் வாராண்டி
வாராண்டி வாராண்டி உன் புருஷன் வாராண்டி.
காணக்காரங்குயிலே காணக்காரங்குயிலே கலையெடுக்கும் பொன்மையிலே
காணக்காருயிலே கலையிலுக்கு பெண்மையில.
நிக்கட்டுமா போகட்டுமா நீ சொல்லி என்மையிலே காணக்காரங்குயிலே கலையெடுக்கும் பொன்மையிலே. என்னடா இது?
நிக்க சொன்னா நிக்கிறேன், நான் நக்க சொன்னா நக்கிறேன்.
என்ன என்ன என்னடா இது தலைப்பு மாறி போச்சு?
இல்ல உன் பொண்டாடி வந்தா நிக்கணும் இல்ல.
இல்ல என்னமோ தெரியல, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்.
ஆமா,
இன்னைக்குதான் அவ புருஷனை நினைச்சிருக்கான்.
ஆ
ஆஹா.
புருஷனை நினைச்சதுனாலதான் இந்த பத்தினி தன்மை வந்து நின்ன மழையும் போயிடுச்சு. ஏய், இந்த மழையிலேயே நம்ம கதையை முடிச்சுக்கணும்.
ஆமா மச்சான்
நம்ம எதுக்காக வந்தோம், ஏன் வந்தோம் அப்படிங்கிறது தெரியுமா உனக்கு?
தெரியும்.
நம்ம கதையை ஆரம்பிச்சோம்னு சொன்னாக்கா நின்ன நாலு இதுக்கு பத்தாது.
சரி,
அதனால நம்ம வந்தது நான் யமதர்மன், என் மனைவி நீ சாமலா, என் மனைவி நீ சாமலா தேவி.
ஆமா, ம்,
நம்ம ரெண்டு பேரும் மாறிடத்துல நான் வீரபாகுவாகவும் நீ செல்லத்தா வந்திருக்கிறோம் என்றால் எதுக்காக?
எதுக்காக?
அரிச்சந்திரனை விலை கொடுத்து வாங்கணும்.
ஆமா மச்சான்,
அந்த அரிச்சந்திரனை விலை கொடுத்து வாங்கி அவரிடமிருந்து எப்படியாவது ஒரு பொய் என்னால முடிஞ்சா நான் வாங்குறேன், என்ன உன்னால முடிஞ்சா நீ வாங்கு.
ம் சரி மச்சான். மச்சான் உன்னால முடிஞ்சா பாரு, இல்லைன்னா அரிச்சந்திரனை பிறட்டினாச்சும் எதோ ஒண்ணு வாங்கிட்டு வந்துடுறேன்.
அது சரி, வாங்க முடியாதெல்லாம் வாங்க, உன்னால முடியும். ஏன்னா ஒரு பொண்ணு நினைச்சா, ஆமா, எப்பேற்பட்ட விஸ்வாமித்திரனே ஏமாந்துருக்கான்.
எது வேணாலும் முடியும்.
அதனால உன்னை நம்பி தாண்டி நான் அவனை வாங்க போறேன்.
நான் இருக்கேன் மச்சான்.
நம்பி நான் அவனை வாங்கி நம்ம வீட்டுல வைக்க போறேன்.
சரி மச்சான்.
என்ன ஆள் என்னை விட கொஞ்சம் ஆந்த மாந்தமா இருப்பான்னு கேள்வி.
ஆ அந்த மாதிரி ஆள் தான் மச்சான் தேவை வீட்டுக்கு.
நம்பி உன்னை விட்டுட்டு அவனை விட்டுட்டு நான் சுடுகாட்டுக்கு போகணும்.
ம்
நீ பத்தினி தெய்வமா இந்த மாதிரி மழை பெய்யுற மாதிரி இருந்து என் பேரை காப்பாற்றணும்.
ஆ காவந்து பண்ணுவேன். நீங்க என்ன கூப்பிடுங்க, நீங்க எப்படி?
ஆமா, ஆளு ஆளு என்ன மாதிரி ஆந்த பந்தமா இருக்குன்னு சொல்லிவிட்டு மனசை பறி கொடுத்துறாத நீ.
ஆ இல்ல மச்சான், என் மனச ஒண்ணுகிட்ட மட்டும் தான் பறி கொடுப்பேன்.
ஆமா, கூப்பிடுறேன். யாரப்பா தன்னுடைய சரீரத்தை விலை கூறி வந்து கொண்டிருப்பது?
ஆடியந்தான்
அடியனாவது தடியனாவது வையா வையா.
இதோ வந்துவிட்டான். என்னை யாரப்பா விலை கேட்பவன்?
என்னை யாரப்பா விலை கேட்பது?
யாரப்பா விலை கேட்பவன்?
என்னை யாரப்பா விலை கேட்பது?
அயோத்தி நாடு யானை ஜன இடத்தை
அயோத்தி நாடு அயோத்தி
இந்த அளவை தானே தன்னை தினமுடன் ஓடி வந்து யாரப்பா?
யாரப்பா?
எந்த ஊரப்பா?
எந்த ஊரப்பா?
என்ன பேரப்பா?
என்ன யாரப்பா?
என்ன யாரப்பா? ஊரப்பா, பேரப்பா, கேரப்பா, யாரப்பா விலை கேட்பவன்?
இதோ கூப்பிடு மச்சான். இல்ல மச்சான், மைக்ல கூப்பிடு, ஒன்னோட சேர்ந்து நானும் கூப்பிடு.
ஐயா ஐயா,
யார்?
இந்த பக்கமா யாரோ என்ன வாங்கிக்க வாங்கிட்டு சொல்லிட்டு ஒரு ஆள் வந்தார.
யாரும் இல்லை. விலை கூறி கொண்டு வந்தவன் நான் தான்.
இருக்க விலை சத்தம் போட்டு வந்ததே இவர்தானா? அவரை விட்டுட்டு நம்ம யாரை வைக்கிறோம்? ஏப்பா, உன்னுடைய சரீரத்தையே நீ விற்கிறதுக்கு காரணம் என்ன?
உண்மை இதுவெல்லாம் விஸ்வாமித்திர மகாவுடைய சூழ்ச்சி.
ஓஹோ.
அவருடைய சூழ்ச்சியில் அகப்பட்ட நான் என்னுடைய உடலை மட்டும் வந்த ஐயா இந்த காட்டுமான இடத்தில் மனைவி மைந்தரோடு விட்டு விட்டேன்.
ம் ம்
தரகு கூலிக்காக என்னுடைய உடலை விலை கொண்டு வருகிறேன். என்ன அடிமை பெற உங்களிடத்தில் பொருள் இருக்கா?
ஆ ஐயா, உன்னை வாங்கிறதுக்கு அது சரி, கடன் அடைக்கிறதுக்கு பொண்டாட்டி புள்ளை விட்டு வச்சு தங்குறிய, கடன் அடை போடுறதுக்கு பொண்டாட்டியை விட விற்கலாமா?
என்ன செய்வது, என்னுடைய விதி.
இன்னைக்கு தான் நான் கேள்விப்படுறேன் கடனை அடைக்கிறதுக்கு பொண்டாட்டியை கூட விற்கலான்னு. ஏப்பா நீ பொண்டாட்டியை விற்கிருக்கிய, உன் பொண்டாட்டியை என்ன விலைக்கு விற்ற?
நாற்பத்தி எட்டு கோடி நிறைவேற்றிருக்கு.
ஆ ராசா, நீ உன் பொண்டாட்டி ராணி நீ வித்திருக்கலாம். நாற்பத்தெட்டு கோடி தெரிவித்துக்கு உன் பொண்டாட்டியை வித்திருக்கிய. பொண்டாட்டியை வித்த அனுபவத்துல கேட்கிறேன்.
ம்,
ஏன்னா ஆடு மாடு வாங்கி விற்றவனுக்கு தான் ஆட்டோட அருமை மாட்டோட அருமை தெரியும். ஒரு மாடு என்ன விலைக்கு போகும்னு அவனுக்கு தான் புரியும். அவனை தான் தரகன்னு சொல்லுவாங்க. பொண்டாட்டியை ஏற்கனவே வித்திருக்கிய, உன்னை கேட்கிறேன், நல்லா பாரு. இவர் இது என்ன ரேட்டுக்கு போகும்?
அதுவெல்லாம் உங்களோட அபிப்பிராயம் ஐயா.
நானும் பார்த்துட்டு இருக்கேன். அவர் கடனுக்காக பொண்டாட்டியை வச்சிருக்காரு. உனக்கு என்ன கடை? எதுக்கு என்ன ரேட்டு பேசுற?
ஒரு கவனச்சீட்டுக்காரன்ட்ட ஒண்ணு நம்பி முன்னூத்தி ஐம்பது ரூபா வாங்கிட்டு ஒரு முன்னூத்தி ஐம்பதுக்கு இது போகுமா போகாதா? சரி போயிட்டு போகுது.
ம்,
ஆஹ் உன்னை வாங்குறதுன்னா எவ்வளவு?
பதினாயிரம் பணம்.
தாண்டி பதினாறு மட்டும் இருக்கா?
பதினாறு பொண்ணு மச்சான் அப்படியே போனாலும் சொல்லு போனது பல்லு
ஆ
ஐயா,
போனதான்.
ஆ சரி.
நீங்கள் சொல்லுவது பெண், நான் கேட்பது பொன், பொற்காசுகள்.
ஆ பதினாறு பொண்ணை உன்னிட்ட நேராக கொடுக்கணுமா சாட்டுதல் பண்ணிக்கலாமா? சாட்டுதல் சாட்டுதல் பண்ணிக்கலாமா?
ம், சரி
சாட்டுதல் பண்ணியாச்சு. அப்ப கொடுத்ததாகவும் வாங்கினதாகவும் எனக்கு ஆமா புரியல, நடக்குது நடக்கட்டும்.
சரி.
அதனால நான் இப்போ உன்னை சா வாங்கிட்டேன், பதினாறு பொண்ணு கொடுத்து ஒன்று வாங்கிட்டேன்.
ம் ம்,
உன்னை நான் எப்படி கூப்பிடுறது?
அடிமை என்று அழைத்தால் போதும்,
ஓஹோ, அடிமை என்று கூப்பிட்டா நீ உடனே என்ன எஜமா என்று வரப்படாது.
ஓடோடி வருவதற்கு காத்திருக்கிறேன். ம்
மகாராய ராஸ்திரி மகாகணதர் பொருந்திய என்னை அடிமை கொண்ட வேதியன் ஐயா அவர்களே, என்னை அடிமை கொண்ட ஏ எஜமான் வீரபாகு அவர்களே, ஏன் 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 அப்படின்னு வரணும்.
ம், தாராளமாக.
என்ன
மகாராயமான் ராகேஸ்ரீ மகா கரதனம் பொருந்திய ஸ்ரீமான் என் எஜமான் வீரபாய் அவர்களை தங்களுடைய அடிமை ஏ ஏ
காசை மட்டுமா போட்டிருக்க, என் காசையும் போட்டு வாங்கியிருக்க. அதனால உங்கள்கிட்ட வந்தது மாதிரி என்கிட்டயும் வர சொல்லுங்க.
பத்தினி பத்தினி நான் இது வரைக்கும் பேசினா கொட்டு கொட்டு கொட்டுது, நீ வாயை திறந்து நிக்குது பாரு.
ஆமா மச்சான்,
பத்தினி.
எங்கயா நிக்குது? அடிக்கிற மலம் பேஞ்சுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, அடிமை.
மகாராயமான் ராகேஸ்ரீ மகா கரதனம் பொருந்திய என் எஜமானின் மனைவி திருமதி சதாப்த அவர்களை தங்களுடைய அடிமை
ஏப்பா எல்லாம் செய்திய ஓ எஜமா வீரபாகு, நான் இடுற வே விடுற வேலையை நீ செய்வியா?
இட்ட வேலையை தட்டாமல் செய்வது என்னுடைய கடமை.
ஆ இல்ல இவனுக்கிட்ட போய் நான் யாருன்னா வீர மயான காவலன், நீ மண்ணாதி மண்ணன், நான் விடுற வேலையை என்ன போய் இவருக்கு போய் செய்ய வேண்டியதுன்னு வருத்தப்பட மாட்டிய?
உண்மை இல்லை, வருத்தம் என்பதற்கு என்னிடத்தில் ம்,
செய்வியா? அப்ப என் காலை வலிக்குது, காலை புறா
வீட்டில் சென்று படுத்துக் கொள்ளுங்கள்.
வீட்டு வீட்டில் சென்று
வீட்டுல பிடிக்கிற, காலை பிடிக்கிற, எல்லாம் பண்ற, எல்லா வேலையும் செய்யறங்கிற.
ஐயா, உங்களுக்கு கால் தானே வலிக்குது, வீட்டிலே சென்று படுத்துக் கொள்ளுங்கள், கால் வலி சரியாகும்.
ஆ ஆமா, பிடிப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால
எங்களுக்கெல்லாம் கால் வலி ஏற்பட்டால் சற்று நேரம் உறங்கினால் சரியாகிவிடும். வீட்டில் சென்று படுத்துக் கொள்ளுங்கள்.
நான் படிக்கிறேன்.
போதும்.